திரைப்படத்தில் நடித்தார் என்பதற்கு அப்பாற்பட்டு அவரிடம் இருக்கக்கூடிய உண்மையான அந்த மனிதநேயம், இரக்க குணம், தமிழ் மீது உள்ள பற்று, தன்னை சார்ந்திருப்பவர்கள் எந்த கஷ்டமும் படக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த எண்ணம் தான் இன்னைக்கு அவரை இவ்வளவு பெரிய கூட்டம் வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்த வந்திருக்கு. அவருடைய இழப்பு வந்து கண்டிப்பாக திரைப்படத்துறைக்கு, அரசியலுக்கு மட்டும் இல்லை, என்டையர் மனித சமுதாயத்துக்கே ஒரு பெரிய இழப்பு. ஒரு நல்ல மனிதர். அவரை வந்து உண்மையிலே எல்லாரும் இளைஞர்களும் மாணவர்களும் அவருடைய அந்த உண்மையான வழியை பின்பற்றணும் அப்படின்னு என்னுடைய ஆசை. உண்மையிலே அதற்கு பொருத்தமானவர் தான். காரணம் வந்து அவர் வந்து அந்த எம்ஜிஆர்கிட்ட இருந்தக்கூடிய நல்ல குணங்கள், அவர் தன்னை சார்ந்திருக்கவங்களுக்கு எந்த நேரமும் உதவி செய்து கொண்டே இருக்கக்கூடிய அந்த வள்ளல் தன்மை எம்ஜிஆருக்கு அடுத்து திரைப்படத்துறையில் அவருக்கு இருந்ததுனால தான் அந்த கருப்பு எம்ஜிஆருங்கிற ஒரு பட்டம் அவருக்கு கொடுத்துருக்கு. இன்னொன்று, ஒரு ஐந்து ஆண்டுகள் எதிர்க்கட்சி தலைவர் தான் அவருக்கு வந்து இன்னைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் பூரண முழு அரசு மரியாதையோடு அவருடைய உடலை அடக்கம் செய்யணும்னு சொன்னது vijayakanth கேப்டனுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய மரியாதையாக நான் கருதுகிறேன். அதனால் அரசு சார்பாக அவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய மரியாதை தமிழகமே அவருக்கு கொடுத்திருக்கக்கூடிய மரியாதையாக நான் நினைக்கிறேன்.